இருக்கிறாங்க. இவரை மாதிரி ஒரு சகோதரனை ம் ம் ஆ அதான் சாந்தி சகோதரி, அவங்க வேல்முருகன் தம்பி வந்து கோயம்புத்தூர், சாரி, காஞ்சிபுரம். சாந்தி தங்கச்சி, எப்படி இன்னைக்குள்ள மத்தியானம் லைவ் எப்படி சிறப்பாக போயிட்டு இல்லை? நான் இந்த லைக்குக்கெல்லாம் ஒன்றும் ஆசைப்படுறதே இல்லை. நம்ம உறவுகள் 4 பேர் வரணும், பேசணும். ஆ? அதன் மூலமாக ஒரு 10 சப்ஸ்கிரைபர் கிடைக்கணும், அவ்வளோதான் என்னோட விருப்பம். பெரிய 1000 லைக்கு, 2000 லைக்கு, 10 லட்சம் பார்வையாளர்கள், அந்த மாதிரியெல்லாம். ஆமாம் ஆமாம், காஞ்சிபுரம்னு சொன்னாலே பட்டு புடவை தான். உண்மைதான் உண்மைதான். அப்படிங்களா? செய்யுங்க செய்யுங்கம்மா செய்யுங்கம்மா. தோசை இல்லைன்னா இட்லி இல்லைன்னா சப்பாத்தி இல்லைன்னா பூரி, என்ன ரெடி பண்ண போகிறீங்க? வாங்கம்மா மேகலா. இதான் குளச்சல் பாபு அண்ணன். வணக்கம் வணக்கம். அவ்வளவுதான், எது கிடைக்குதோ அதை செஞ்சிட வேண்டியதுதான். சூப்பர்மா சூப்பர்மா. மேகலா சேனல். வாங்கம்மா. நீங்கள் எந்த மாவட்டம் மேகலா? எந்த மாவட்டம்? உங்களோட நிஜ பேர் மேகலா தானா, இல்லது உங்களுக்கு வேற பேர் இருக்குதா சொல்லுங்க. ஓகே ஓகே கிரீஸ் சகோதரா, நன்றி நன்றி. மேகலா வந்து Tiruppur. Okay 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 okay.
திருப்பூர். திருப்பூர்ல தேவி சாலு அப்படின்னு ஒரு யூடியூபர் உங்களுக்கு தெரியுமா? தேவி சாலு, கார்த்திகா வெஜிடபிள், இந்த மாதிரி ஐடிகள்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஆமா, ஆமா, ஆமா. பாபுனா இடம் பார்ப்பதற்கு சூப்பரா இருக்குது. வேற இடம் சூப்பரா நல்லதா இடம். ஏய், பூ. பூ. வாங்க, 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 வாங்க. அவள் என் உயிர். வணக்கம், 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 வணக்கம். வாங்க, அவள் என் உயிர். வணக்கம், வணக்கம் ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? இல்லை ப்ரோ, நான் சாப்பிட 8 மணி ஆகும். இப்போ நான் நிற்கிற பகுதிக்கும் நான் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கும் 10 நிமிஷம் நடக்கணும்.